Hindu சமய அறநிலையத்துறையை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்திய ஹிந்து முன்னணி மாநில தலைவர் Kadeswara Subramaniyam கைது செய்யப்பட்டுள்ளார். கோவில் சொத்துக்களை பாதுகாக்க வலியுறுத்தி இந்து சமய அறநிலையத்துறையை கண்டித்து தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என ஹிந்து முன்னணி அறிவித்திருந்தது. ஆனால் காவல்துறை சார்பில் அனுமதி மறுக்கப்பட்டதாக கூறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட 3000த்திற்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டு தனியார் மகாலில் அடைக்கப்பட்டனர். இதுபற்றி செய்தியாளர்களிடம் பேசிய ஹிந்து முன்னணி மாநில தலைவர் Kadeswara Subramaniyam, தமிழகத்தில் 50,000த்திற்கும் அதிகமான கோவில்கள் மாநில அரசின் பிடியில் இருப்பதாகவும், ஹிந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் உள்ள அந்த கோவில்களுக்கு பல லட்சம் நிலங்கள், இடங்கள், வீடுகள் இருப்பதாகவும், கோவில்களின் வருமானம் கோவில் சொத்துக்களை பாதுகாக்க பராமரிக்க மட்டுமே ஹிந்து சமய அறநிலையத்துறையை ஏற்படுத்தப்பட்டது. அப்படி கோவில் சொத்துக்களை பாதுகாக்க முடியாத ஹிந்து அறநிலையத்துறையை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக அறிவித்தோம். ஆனால் காவல்துறையினர் ஆர்ப்பாட்டத்தை இரவோடு இரவாக தடை செய்துள்ளனர். மேலும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்துள்ளனர். ஹிந்துக்களின் ஒற்றுமையை கண்டிப்பாக நாங்கள் வெளிப்படுத்துவோம் எனவும், வரும் காலத்தில் தமிழக அரசுக்கு கண்டிப்பாக பாடம் புகட்டுவோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.